சுந்தரராமசாமியோட ஒரு கதை இருக்கு. ஒரு போலீஸ்காரன், எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, பிரசாதம் அந்த கதை பேர். ஒரு போலீஸ்காரன் காலையில தூங்கி எழுந்திருக்கும் போதே அவன் பொண்டாட்டி சொல்லுவான், இன்னைக்கு பொண்ணுக்கு பிறந்த நாள் தெரியுமா அப்படின்வா. அப்படியா, என் செல்லக்குட்டிக்கு நீ பிறந்த நாளா? இந்த செல்லக்குட்டின்னு வாயில கொஞ்சத்தோட வச்சுக்காதையா, ஒரு கவுனாச்சும் வாங்கிட்டு வான்னு சொல்லுவான். உடனே கவுன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்பான். ஐம்பது ரூபா, குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபா இருக்கும். ஆ அது தேத்திடலாம் அப்படின்னு அவன் வருவான். அவன் வந்தான்னா நாகர்கோயிலில் வந்து அன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அவனோட எல்லா மனிதர்களும் கரெக்டாக டைனமோ வச்ச சைக்கிளில் போவான். கதை வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. டைனமோ வச்ச சைக்கிளில் போவான், யாருமே டபுள்ஸ் போக மாட்டான். அப்படியே பர்ஃபெக்டாக உலகம் இயங்கின்னு இருக்கும். இவன் ரொம்ப ஏமாந்துருவான், என்னடா இது உலகம் திருந்திச்சா, ஒரு ஒரு குற்றவாளி ஒரு அக்யூஸ்ட் கூட கிடைக்கலையே, எல்லாம் கரெக்டாக இருக்குதே அப்படின்னு ரொம்ப சோர்ந்து போய் காலைல ஒன்பது ஒன்பதரை மணிக்கு போய் ஒரு டீ கடையில் போய் உட்காருவான். ஒரு டீ கடையில் உட்காந்து, மாஸ்டர் ஒரு டீ போடு அப்படின்னு சொல்லுவான். டீ கடைக்கு பக்கத்துலேயே பழைய போஸ்ட் பாக்ஸஸ் இருக்குல்ல, அங்கங்கே மாட்டி வச்சிருப்பாங்களே, அது மாதிரி ஒரு போஸ்ட் பாக்ஸ் மாட்டிருக்கோம். ஆனால் ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு பிராமின், அவர் சட்டெல்லாம் போடாம பூணூல் தெரிய ஒரு சக்க சவந்த உட உடம்போட நல்ல விபூதிலாம் அடிச்சு அந்த போஸ்ட் பாக்ஸ்ல வந்து ஒரு லெட்டரை போஸ்ட் பண்ண வருவார். வந்தோடனே ஏற்கனவே ஒரு லெட்டர் வந்து அதுக்குள்ள மாட்டின்னு இருக்கும். எவனோ ஒருத்தன் போட்டிருப்பான், அது உள்ள போயிருக்காது. இவரு அதை உள்ள தள்ளிட்டு இதை போடலாமே அப்படின்னு நினைச்சு அதை எடுப்பாரு. அந்த அந்த லெட்டர் உள்ள போகாது, இவர் கையில எடுப்பாரு. எடுக்கும்போது போலீஸ்காரர் ஏதோ ஒரு விரக்தியில இருப்பார்ல, யோ ஐயரா என்ன பண்றேன்னு கேட்பான். சாதாரணமாக தான் ஆரம்பிக்கும் அந்த சம்பாஷணை. அவரு ஒன்றும் இல்லைங்க சார், ஒரு லெட்டர் போடலான்னு போட்டாங்க, இந்த லெட்டர் இது உள்ள மாட்டின்னு இருக்குதுங்க, இந்த நான் கையில எடுத்த இப்படி வா அப்படின்னு. அவ்வளோதானே. போலீஸ்காரர் வந்து இந்த வான்னா முடிஞ்சுல கேஸு. இவர் ரெண்டு லெட்டரோட போவார். போய் என்னங்கன்னா, இந்த லெட்டர் யாருது, இது எந்துங்க, அதை கேட்கலையா, அந்த பெரிய லெட்டர் யாருது? அதான் நான் சொன்னேங்க, யாருன்னு தெரில, யாரோ உள்ள போட்டிருந்தாங்க, நான் எடுத்து. அந்த கதையெல்லாம் அங்கே பேசாதுங்க. நான் ஏங்க கதை பேசுறேன்? எஸ்பி ஆபீஸ்ல என்னங்க ஸ்பெஷல் டியூட்டி போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி லெட்டர் வந்து மூணு மாசமா காணாத போது யாரோ லெட்டர் திருடுறான்றதுனால தான் எஸ்பி ஆபீஸ்ல இப்போ என்ன சிவில் ட்ரெஸ்ல இங்க உட்கா ஓமான்னு பேசினே போவான். இவருக்கு கதி கலங்கிடும். இவர் சொல்லுவாரு, சார் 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 பொண்டாட்டி புள்ளையே கிடையாது சார் எனக்கு, நான் அந்த நீலகண்டனுக்கு பூஜை பண்ணி ஏதோ வயிற்ற கழுவிக்கிறேன், நான் இந்த லெட்டரை எடுத்துன்னு போய் என்ன சார் பண்ண போறேன்னு கேட்பான். ஆனால் அந்த போலீஸ்காரன் சொல்லுவான், அந்த கதைலாம் இங்கே வச்சுக்காத, ஸ்டேஷனுக்கு போகலாம், புதுசாக ஒரு எஸ்ஐ வந்துக்கிறான் தெரியுமா, எனக்கு ஏன் சார் எஸ்ஐ எல்லாம் நான் ஏன் பார்க்குறேன்னு சொன்னோடனே அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள போகும்போதே பொலார்னு புடதையிலே ஒன்று கொடுப்பான், அப்புறம் தான் பேச்சேன்னுவான். இவர் அப்படியே கதி கலங்கிட்டாரு. போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குது, போலீஸ்காரங்க யாரு, எதுவுமே தெரியாம வளர்ந்து நீலகண்டனுக்கு பூஜை பண்ணி வளர்ந்த ஆள் இல்லை அவரு. அவர் சொல்றார், சார் நான் என்ன சார் பண்ணேன் அப்படி கதி கலங்கிடுவார். இப்படியே பேசுவாங்க ரெண்டு பேரும். இவன் வந்து இவனை எப்படிலாம் நான் உன்னை அவமானப்படுத்த போறேன், எப்படிலாம் உனக்கு உதவுழும், நீ வந்து தப்பிச்சுக்க அப்படின்னு இவன் பேசினே இருப்பான். அவர் ரொம்ப அப்பாவியா, அடப்பாவி நான் என்னையா பண்ணேன், என் லெட்டரை போட வந்தேன், ஒரு லெட்டர் மாட்டி நிறுத்தி அதை உள்ள தள்ளுறதா நான் பண்ண பெரிய பாவம் அப்படின்னு அவரு பேசினே இருக்க, திடீர்னு ஒரு இடத்துல போலீஸ்காரர் சிரிச்சிருவான். பிரமாதமா இருக்கும் அந்த இடம். அப்படி இவங்க ரெண்டு பேரும் உச்ச ஸ்தாயில போகும்போது அவன் டகான்னு சிரிச்சு, என்னையா கேனேன் ஆகுற, இது கூட புரியல, ஒரு ஐம்பது ரூபாய் கொடுன்னு கேட்டுருவான். அவ்வளவுதான். எக்ஸ்ட்ரீம் போன உடனே சிரிப்பு வந்துடும் அவனுக்கு. எவ்வளவு பெரிய விஷயத்தை இவன் பேசுனுங்கிறான். எஸ்பி ஆபீஸ்ல ஸ்பெஷல் டியூட்டி போட்டுக்கிறாங்க, மூணு மாசமா தபால் திருடுறது யாருன்னு கண்டு, இதெல்லாம் போய் சிரிச்சுட்டு ஒரு ஐம்பது ரூபா கொடுன்னுவான். இப்ப அவரு முழிச்சுக்குவாரு. அவர் சொல்லுவாரு, இல்ல நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கே போலான்னுவாரு. யோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறியா, போன உடனே என்ன விழுன்னு தெரியுமா? அவர் சொல்லுவாரு, என்ன சார் ரெண்டு அடிதானே அடிச்சா போறான், பொண்டாட்டியா பிள்ளையா எனக்கு அடிச்சா போறான் போலாம் சார்னாரு. இப்ப இவன் கதி கலங்கிடுவான். இவன் சொல்லுவான், ஐயர தெரியாம பேசுறியா, அவன் சவுத் சைட்ல இருந்து அவன் நாகர்கோயிலே பெரிய அவன் கை வந்து அப்படியே இரு, எதுவா கூட இருக்கட்டுங்க, இப்ப என்னங்க ஆயிடுச்சு. இவன் இவன் ஐம்பது ரூபாய் கேட்டவொடனே இவன் இதுக்கு தான் அவன் முடிவு பண்ணுவான். ரெண்டு பேரும் போவாங்க. அந்த இவங்க ரெண்டு பேரும் போறாங்கல்ல, அந்த அழகை வந்து சுந்தரராம சுவாமி எழுதியிருப்பார். அது என்னன்னா, அந்த போலீஸ்காரன் வந்து சைக்கிளை தள்ளின்னு போவான். இந்த ஐயர் வந்து அந்த போலீஸ்காரனுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தனியா ரோட்ல போயின்னுக்கிறேன், அவன் தனியா சைக்கிளை தள்ளின்னு போறான் அப்படின்ற மாதிரி. அதான் அந்த மிடில் கிளாஸ்க்கான கௌரவம். அது அப்படியே அவர் போவாரு, அப்படி போவார், இப்படியே ரெண்டு பேரும் அப்படி போயின்னு அந்த டிராவல் பத்தி எழுதினே இருப்பார். ஒரு கட்டத்துல அந்த போலீஸ்காரருக்கு என்ன தோணுன்னா, இப்ப நாம இருக்கிறதையே விட்டுட்டு இந்த ஐயர் எஸ்கேப் ஆகி போயிட்டான்னா நல்லா இருக்குன்னு தோணும். ஏன்னா இவன் வந்து எஸ்ஐ கிட்ட போய் இப்ப என்ன சொல்ல போறான், சார் இவர் என்ன ஐம்பது ரூபாய் கேட்கிறார் சார் அப்படின்னு கேட்க போறான். அது அவமானமா இருக்கும் அவனுக்கு. அதனால இவன் எஸ்கேப் ஆயிட்டான்னா நல்லா இருக்குன்னு கொஞ்சம் தூரம் வந்து இவன் சைக்கிளை பிரேக் போட்டு மெதுவா நிறுத்தி அப்படி ஸ்லோ பண்ணுவான். அவர் விட மாட்டார். சார் சீக்கிரம் வாங்க சார், வேலை இருக்குது, பூஜைக்கு போகணும்ல அப்படின்னு கூப்பிடுவாரு இவனை. அட ஏயா இவன் வேற உயிர் எடுக்க மறுபடியும் இவர் போவாரு. கிட்ட போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போயிடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போனே கிளைமாக்ஸ் நெருங்கிடுச்சுன்னு அவருக்கு புரிஞ்சிடும், இதுக்கு மேல நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவர் அந்த ஐயர்கிட்ட சொல்றாரு, ஐயரே ஏதோ உங்க நேரம் நல்ல நேரம். அவர் நினச்சிக்காரு, என் நேரம் வந்து நல்ல நேரம்னா உன் நேரம் தான் கெட்ட நேரம் நினச்சிக்கார். அறுபத்தொரு ஐயரே, உன் நேரம் வந்து ஏதோ நல்ல நேரம், இனிமேல் இந்த மாதிரி தபால்லாம் உள்ள இருந்துச்சுன்னா கூட எடுக்காத, பிராது எழுதி போடு போலீஸ் ஸ்டாஃப்ஸ்க்கு, அவன் வந்து எடுக்கிட்டு நீ எடுக்காத, கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி பயங்கர ஆக்ட் இது எல்லாமே இல்லையா? இந்த செம சீன்றாங்களே அந்த மாதிரி செம ஆக்ட் கொடுத்து சரி போ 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 அப்படின்னு அவரு இவ்வளோ தூரம் வந்துட்டேன், உள்ள போய் எஸ்ஐய பார்த்து நாலு வார்த்தை பேசிட்டு போயிடுறேன்னு தகால் இவன் இப்ப இவங்க ரெண்டு பேர்ல யார் குற்றவாளின்ற சந்தேகம் வந்துடும். ஏன்னா இவன் போறன்றான், இவனால் தான் அவனை விட முடியாது. இவன் டக்குன்னு இவன் சரண்டர் ஆயிடுவான் போலீஸ்காரன். சரண்டர் ஆகிட்ட கேப்பான், யோ ஐயர இரியா, பொண்ணுக்கு பிறந்த நாள் வீட்டுல காலில் எழுந்திருக்கும் போதே ஒரு கவுனுக்காச்சும் ஏதாவது தேத்தினுவான்னு போயும் போயும் நான் உன் மூஞ்சில முழிச்சேன், நீ இந்த மாதிரி கூத்து பண்றியா போயான்னு. உடனே இதுவரையிலும் அந்த கதை வேறங்க, இதுவரையிலும் அந்த கதை வேற. இதே தான் பிரபஞ்சனும் எழுதுகிறார், இதுவரையிலும் அந்த கதை வேற. சட்டால்னு அந்த ஐம்பது ரூபாய்க்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன், அடி வாங்குறேன், எஸ்ஐ திட்டம், எனக்கு நான் பொண்டாட்டியா புள்ளையா அப்படின்லாம் சொன்ன அந்த போலீஸ்கார கதை. அவன் சடால்னு அந்த ஐயர் வந்து என்ன பண்ணுவார், வேட்டியிலேருந்து ஒரு நூறு ரூபாய் எடுத்து அவன் கையில் கொடுப்பார். கொடுத்து இதை வச்சுக்கோ, குழந்தைக்கு வந்து ஒரு கவுன் வாங்கி போடு, சாயங்காலம் மறக்காம உன் ஒய்ஃபை கூட்டின்னு குழந்தை கூட்டின்னு நீலகண்டம் கோயிலுக்கு வா, நான் தான் பூஜை பண்ணுவேன், உன் உன் குழந்தை மேலே ஒரு பூஜை பண்ணி தரேன்னு சொல்லுவார். பயங்கர சைலண்டாக அந்த கதை வந்து முடியும். இவங்க தான் நம்ம மனிதர்கள்.